மரியாதைக்குரிய மாயா அவர்களுக்கும் கல்யாணி அவர்களுக்கும் அப்பாக்கும் கார்த்தி, இங்கே வந்திருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள், அகரம்ல இருக்கிற என்னோட தங்கைகள், தம்பிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியவங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். அகரம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் தொடப்போகுது. விதை மட்டுமே வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா அகரமில் வந்து ரொம்ப ஹைலைட்டாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ப்ரோக்ராமை பார்க்குறது வந்து விதை ப்ரோக்ராமு. ரொம்ப சாதாரணமாக டூ தௌசண்ட் சிக்ஸில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் நானும் ஞானவேல் அவர்களும். அப்போ வந்து ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டராக ஆரம்பித்து அதுக்கப்புறமா முக்கியமான பத்திரிகையில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாரு. அப்போ கேட்ட கேள்விகள் தான். அப்பா இப்போ குட்டி ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களோட பிறந்து அவங்களோட பள்ளி பருவம் எப்படி இருந்துச்சு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கும் சொல்லியிருக்காங்க, எனக்கும் அது ஞாபகம் இருக்குது. பட்டு ரெண்டாயிரத்தி ஆறு பேசிகிட்டு இருக்கும்போது வந்து அதே மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து ஞானவேல் அவர்கள் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்ட கேள்வி தான் வந்து அகரம் பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அப்படிலாம் இல்லையே அப்பா அப்போ சொன்னாங்க, அப்பா வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டிஸில் ஃபார்ட்டிஸில் சொன்ன கதை அது அப்படின்னாங்க. இல்லை, டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து இப்போவும் நம்மளுக்கு முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறில் சொன்னாங்க. இருபது வருஷம் தாண்டிட்டோம். இப்போவும் ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத சூழலில் ஒரு குடும்பம் இருக்காங்க. அதில் அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சின்னு வந்து ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் இருக்கிற குடும்பத்தில் கூட ஒரு நாளைக்கு நூறு ரூபா கூட சம்பாரித்து முழுசாக எடுத்துகிட்டு வர முடியாத குடும்ப சூழ்நிலையிலிருந்து வர மாணவர்கள் அவங்களோட அவங்களோட அந்த போர் குணம் இருக்கிறியா, அது வந்து நான் வந்து அதுக்கு தலை வணங்குறேன். அப்படி தான் பார்க்குறேன். இங்கே வந்திருக்கிற தம்பிகளையும் தங்கைகளையும் வந்து அந்த போர் குணத்தோட தான் நான் அவங்கள பார்க்குறேன். நான் நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்பவே ரொம்பவே வசதியான ஒரு இடத்துல இருந்துட்டு நாங்கள் பண்ணுற சாதனைகள். இந்த மேடை எனக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாற்பத்தி ஒம்பது வயசாச்சு. எல்லா நிறைய பேர் பத்திரிகையில் நண்பர்கள் எல்லாருமே வாழ்த்து சொன்னீங்க, அதுக்கு நான் இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். பட் இவ்வளோ வருஷம் கழிச்சு இந்த மேடை கிடச்சிருக்கு. பட் இந்த மேடை இந்த இந்த சாதனையெல்லாம் வந்து இந்த பதினேழு பதினெட்டு வயசில் நீங்கள் பண்ணியிருக்கிற, அதுவும் எந்த வசதியும் இல்லாமல் ஒரு நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கீங்க இல்லையா, அந்த சாதனை வந்து நாங்கள்லாம் இப்போ இருக்கிறத விட ரொம்ப ரொம்ப உயர்வானது, ரொம்ப மிகப்பெரியது. இப்போது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இரநூறு மாணவர்களுக்கு மேலே வந்து அவங்களோட தொட முடிஞ்சிருக்கு, அவங்களோட வாழ்க்கையை மாற்ற முடிஞ்சிருக்கு. இந்த வருஷம் மாணவர்கள் எண்ணிக்கையும் சேர்த்தா கிட்டத்தட்ட அந்த மாதிரி மாணவிகள் மாணவர்கள் வந்து ஆறாயிரம் பேரோட வாழ்க்கையை வந்து அகரம் மூலமாக மாற்ற முடிஞ்சிருக்கு. இது அவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை முறை மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்ப சூழலாகட்டும், அவங்க எங்கேருந்து வராங்களோ அந்த கிராமங்களாகட்டும் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி ஒருத்தவங்களுக்கு வழிகாட்டுறது வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற தம்பி தங்கைகளாகட்டும், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும், தெருவில் இருக்கிறவங்களாகட்டும், அவங்க கிராமத்தில் இருக்கிறவங்களாகட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்குது, ஒரு விழிப்புணர்வு கிடைக்குது. இதுக்கப்புறமா இது பண்ணலாமா, இதுக்கப்புறமா இங்கே போகலாமா, இவங்க இருக்காங்களா, இவங்க கிட்ட கேட்கலாமா, இவங்க நம்மளுக்கு வழிகாட்டுவாங்களா, ஓ மெட்ராஸில் ஒரு அண்ணா இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி தான் வந்து இந்த இருபது வருஷம் வந்து ரொம்ப அழகாக கடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து அகரம் இருக்கவங்கனால மட்டும் கிடையாது. இந்த இது இந்த ஒரு நல்லுள்ளம் வந்து அத்தனை பேர்கிட்ட வந்திருக்குது. உங்களுக்கே தெரியும், விதை திட்டம் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் அரசு பள்ளியில் படிச்சுட்டு வரவங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தலைமை ஆசிரியர் ஆசிரியர் வந்து ஒரு ஒரு லெட்டர் மாதிரி கொடுப்பாங்க. எட்டாவதுலேருந்து பத்தாவது பன்னெண்டாவது வரைக்கும் நான் உங்களை பார்த்துருக்கேன், இது தகுதியான மாணவர் மாணவி அப்படிங்கிற மாதிரி லெட்டர் கொடுப்பாங்க. ஒரு பத்தாயிரம் கிட்டத்தட்ட லெட்டர் வரும். பட் அதுலேருந்து நாங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு எடுத்து அப்புறமா அது வந்து ஒரு எழுநூறு ஐநூறு மாதிரி மாறும். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து அத்தனை பேர், அப்பா அம்மா ஆசிரியர், அந்த ஊருக்கு வழிகாட்டுறவங்க. தடையுமே இருக்காது, ஒரு ஒரு அட்ரஸ் இருக்காது, வழித்தடம் இருக்காது. காலையிலேருந்து உங்களுக்காக வெயிட் பண்ணி பஸ்லேருந்து இறங்கின உடனே டூ வீலர்ல இருந்து எங்களை கூட்டிகிட்டு போகிற அந்த ஊரில் இருக்கிற மக்களாகட்டும், அங்கே லோக்கலில் இருக்கிற பத்திரிகை நண்பர்களாகட்டும், வழியே தெரியாமல் நான் கூட்டிகிட்டு போகிறவாங்க அப்படின்ட்டு வந்து சைக்கிளை கூட்டிகிட்டு போகிறவங்களாகட்டும், இல்லை ஒரு லாரி டிரைவர் ஆகட்டும், அத்தனை பேர் அத்தனை பேர் வந்து இந்த மாணவ செல்வங்களுக்கு வந்து எப்படியாவது படிப்பு கிடைச்சிடணும், எப்படியாவது இந்த கல்வி கிடைச்சிடணும் அப்படின்ட்டு அத்தனை பேர் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. அத்தனை பேர்த்தோட அந்த ஒரு நேரத்துக்கும் அவங்களோட ஊக்கத்துக்கும் அவங்களோட சப்போர்ட்டுக்கும் அவங்களோட அந்த அந்த ஒரு கல்வி மாற்றிரும், எல்லாத்தையும் மாற்றிரும் அப்படின்ட்டு அவங்கள கொடுத்த நேரத்துக்கு எல்லாமே நான் இப்போது நன்றி சொல்லணும் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இருபது வருஷம் ஆயிடுச்சு. அதில் இன்னும் ரொம்ப முக்கியமானது வந்து முந்நூற்றி ஐம்பது காலேஜஸ்க்கு மேலே எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, யூனிவர்சிட்டிஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வந்து முந்நூற்றி ஐம்பதில் எல்லார் பேரையும் என்னால் இப்போ சொல்ல முடியல. பட் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு நன்றியோடு பார்க்குறோம். அகர இருக்கிற அகரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவங்க எல்லாத்தையும் வந்து நன்றியோடு பார்க்குறோம். அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா போய் இல்லை அப்படிங்கிற வார்த்தை வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அவங்க கொடுக்குற ஊக்கம் அது வந்து அவங்க வீடா பார்க்குறாங்க. அங்க இருக்கிற மாணவர் மாணவிகளை வந்து அவங்கள வீடா அவங்க பார்க்க வைக்கிறாங்க. ஆஹ் அதான் ஒன்னா நினைக்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா, இத்தனை வருஷம் ஆனாலும் வந்து எதுக்கோ பண்றோம் ஏனோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம, நம்மளும் கேட்க கூச்சமா இருக்கிற மாதிரி இல்லாம, இங்க இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் அந்தந்த ஹெச்ஓடி கிட்ட இருந்து பேர் வாங்கியிருக்காங்க. அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸா, பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸா, பொட்டன்ஷியல் ஸ்டூடெண்ட்ஸா இவங்க மறுபடியும் மறுபடியும் வருஷம் வருஷம் அந்த பேர் வாங்குறதுனால நாங்களும் கூச்சமே இல்லாம எந்த கதை வேணாலும் எங்க வேணாலும் போய் வந்து எங்களால தட்ட முடியுது.